அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தவறான செய்திகளை சமூக ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களும் ஊடகங்களும் பரப்பி கொண்டிருக்கிறது உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்மையில் ஒரு உணவினர் உணவு அருந்த சென்ற விடுதியில் ஹோட்டலில் இடம்பெற்ற விஷயமானது பல்வேறுபட்ட பேசுபொருளாக அமைந்திருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது பிழையாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக ஒரு ஊடகம் ஒன்றில் வந்த விடயம் அப்படி அது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து குறிப்பிட்ட அந்த உணவகத்துக்கும் தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா அப்படின்ற சம்பந்தமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் நிச்சயமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, குறிப்பிட்ட ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து செய்திகள் இப்படி வெளியாக இருக்கிறது. அர்ச்சுனாவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் இளைஞர் ஒருவரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர் அப்படின்னு சொல்லி, யாழ்ப்பாண உறுப்பினர் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞர் ஒருவர் யாழ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். எனினும் அந்த இளைஞரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக அர்ச்சுனா தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி தொடர்கிறது. ஒரு காணொலி தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் நடந்துள்ளமையானது அங்குள்ள உணவகத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. இதன் அடிப்படையில் வைத்து தற்பொழுது அர்ச்சுனாவுக்கு எதிராக காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையில் இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இது சம்பந்தமாக நாங்கள் பல்வேறுபட்ட ஆய்வுகள் அப்படின்ற வகையில் பல்வேறுபட்ட விதமான பல்வேறு பார்வையில் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தியிருக்கோம். இல்லை யார் பக்கம் பிழை அப்படி என்று சொல்லி. ஆனால் அந்த விஷயங்களை மூடி மறைத்து குறிப்பிட்ட ஒரு சில ஊடகங்கள், டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்படுகின்ற ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கின்றன. ஊடகத்தன்மை அப்படின்றது வந்து நடுநிலைமையாக உண்மை எது பொய் எது என விசாரித்து சரியான விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்புக்கும் கடமையும் ஊடகங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பல ஊடகங்கள் நேற்றைக்கு கூட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செய்திகளை வெளியிட்ட ஊடகங்கள் அதன் பின்னர் உண்மை நிலை தெரிய வந்ததுக்கு அப்புறமாக இதுவரைக்கும் அந்த உண்மையை வந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையில் வந்து எந்த ஊடகமும் அந்த செய்திகளை வெளியிடவில்லை அப்படின்றதான் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அந்த வகையில் இந்த ஊடகமும் இவ்வாறான செய்திகளை மக்களிடையே வந்து பொய்யான பரப்புரைகளை அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்களை கொண்ட வகையில் வந்து செய்திகளை பரப்புகிறது அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. சமூக வலைத்தளங்களை வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் வலையொலியாக இருக்கலாம், எல்லா இடங்களிலுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா தன்னிலை விளக்கம் அல்ல தன்னுடைய பக்க பிரச்சனைகளை அந்த வீடியோவோடு ஒத்துப்போகின்ற வகையில் தன்னுடைய கருத்துக்களை தெளிவாக சொல்லியிருக்கார். சமூக வலைத்தளங்கள் அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கிறது. தங்கை கௌசல்யா மீது அவதூறு பரப்ப அந்த நபர் வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக தங்கை கௌசல்யா அங்கே இருக்கின்ற பொழுது அந்த பொது வழியில் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் ஆபாச வார்த்தைகள் கௌசல்யா மீது பயன்படுத்தப்படுகின்ற பொழுது பிரச்சனை ஆகிய விஷயங்கள், அதுக்கப்புறமாக கைபேசி பறித்தது, டாக்டர் அர்ச்சுனாவுடைய கழுத்தில் குத்தினது, நெஞ்சில் குத்தினது, இது சம்பந்தமான அத்தனை விடயங்களும் ஏற்கனவே நான் வந்து என்னுடைய வலையொலிகளில் பகிர்ந்திருக்கிறேன். ஆனாலும் உண்மைத்தன்மை தெரியாமல் பல ஊடகங்கள் பொய்யான தகவல்களை பரப்புகிறது அப்படின்றது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் நேர்வழியில் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான சமூக வலைத்தளங்கள் தவறான கருத்துக்களை அல்லது டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறு பரப்புகின்ற கருத்துக்களை வெளிக்கொண்டு வருவது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை பார்ப்பதனால் அந்த ஊடகங்களின் பொய்த்தன்மையை காரணமாக அந்த ஊடகங்களில் வருகின்ற செய்திகளை பார்ப்பதற்கும் இப்பொழுது வந்து மக்கள் அளவுக்கு அதிகமாக அவர்களுடைய செய்திகளை பார்ப்பதை குறைத்து கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட அந்த உணவகத்தில் நடந்த பிரச்சனைக்கும் குறிப்பிட்ட உணவகத்துக்கும் தொடர்பு இருப்பதாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுக்கின்ற மக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். என்ன வகையில் அப்படின்னு சொல்லி பார்த்தா, குறிப்பிட்ட அந்த வீடியோவில் வந்து பகிரப்பட்டிருக்கின்ற விஷயமானது அந்த குறிப்பிட்ட தாக்குதல் நடத்த வருகின்ற இரண்டு நபர்களோடு அந்த உணவகத்தில் பணிபுரிகின்ற நபர் ஒருவர் அவர்களை கூட்டியந்து டாக்டர் அர்ச்சுனா இருக்கின்ற இடத்துக்கு விட்டுட்டு மற்றவர்கள் எல்லாருமே வந்து அங்கே டாக்டர் அர்ச்சுனாவோடு அந்த குறிப்பிட்ட நபர்கள் பிரச்சனைக்கு செல்கின்ற பொழுது வேலை செய்கின்றவர்களோ பணியாளர்களோ எந்த விதமான கருத்து முரண்பாடுகளோ அல்லது அவர்களை வந்து தடுக்கின்ற வகையில் இருப்பதை வந்து காணக்கூடியதாக இல்லை. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு வாடிக்கையாளர், தொடர்ச்சியான வாடிக்கையாளர் வருகின்ற பொழுது அவருக்கான பாதுகாப்பு தன்மை இங்கே உறுதிப்படுத்தப்படவில்லை. அங்கே இருக்கின்ற ஊழியர்கள் எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு குறிப்பிட்ட நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அடிபடுகின்ற பொழுது, பிரச்சனைப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய நிர்வாகமோ அல்லது வந்து நிறுவனத்தினுடைய உரிமையாளரோ இங்கே வந்து அதனை தடுப்பதாகவோ அல்லது காவல்துறையினருக்கு இது சம்பந்தமாக அறிவிப்பது சம்பந்தமான எந்த விதமான ஒளி நாடாக்களும் வெளியிடப்படவில்லை, அந்த வீடியோ பகிர்வுகளும் இல்லை. அது
மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த உணவகத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும்தான் அங்கே வந்து மீண்டும் போலீசாருக்கு தொலைபேசி அழைப்படுத்தினார். இந்த தொலைபேசி போலீசாருக்கு எடுக்கின்ற பொழுது போலீசாருக்காக பதிலளிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த வேளையில் அங்கே இருந்த அந்த ஊழியர்களோ முகாமைத்துவமோ அல்லது நிர்வாகமோ அது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வேளையில வந்து இப்படி நடந்த விஷயங்களை வந்து உற்று நோக்குகின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து குறிப்பிட்ட உணவகத்தினுடைய அல்லது குறிப்பிட்ட அந்த உணவக நிர்வாகத்தினுடைய திட்டமிட்ட செயலா அப்படின்னு சொல்லி மக்கள் அவதானிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதனால வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற காலங்களிலே அங்கே வந்து தங்களுக்கான பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் வந்து இனி வருகின்ற புலம்பெயர் மக்களோ அல்லது இலங்கையில் இருக்கின்ற மக்களோ அங்கே போவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அங்கே இலங்கையில் இருப்பவர்களும் வந்து குறிப்பிட்ட உணவகத்துக்கு சாப்பிட போகிறார்கள், புலம்பெயர் தேசத்திலிருந்து போவர்களும் போகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் அங்கே ஹோட்டல் இருக்கிறதாம், ஹோட்டலுக்கும் வந்து போவதாக சொல்லப்படுறது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றதுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலின் மேலே இருக்கின்ற அல்லது அந்த உணவகத்தின் மீது இருக்கின்ற நன்மதிப்பு குறைந்து விட்டதாகவும் பார்க்கப்படுகிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்ட உணவகத்துக்கு வருகின்ற நேரம், இந்த காலம் அல்லது வந்து அவர் இருக்கின்ற இடம் இவை சம்பந்தமாக வெளியே இருக்கின்ற ஒரு நபருக்கு அல்லது வெளியே நிற்கின்ற ஒரு நபருக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு சொல்லியும் கேட்கப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த ஒளி வீடியோவில் வந்து பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் ஒருவர் அவர்களை கூட்டி வந்து விடுவது, நான் ஏற்கனவே சொல்கிறேன், கூட்டி வந்து விடுவது வந்து தெளிவாக தெரிகிறது. இந்த தெளிவாக தெரிவதில் வந்து இங்கே ஏதோ ஒரு உள்நோக்க சிந்தனைகள் அல்லது வந்து ஏற்கனவே ஒரு திட்டமிட்ட செயல்கள் வந்து இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மக்களை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனாவைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுக்கின்ற மக்களை பொறுத்தவரையில டாக்டருக்கு வந்து ஏதாவது நடந்து விடுமோ அப்படின்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவருடைய முகநூலில் பதிவேற்றிருந்தார். அவர் குறிப்பிட்ட ஒரு வலையொலி ஒன்று அல்லது வந்து குறிப்பிட்ட ஒரு சமூக ஊடகம் ஒன்றினுடைய தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு சிலர் தான் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர்கள் தாக்குதலுக்கு வந்தவர்கள் தங்களுடைய குடும்ப உறவுகளை போல மதிக்காமல் அங்கிருந்த வேறு நபர்கள் சாப்பிட இருந்தவர்கள் அவற்றை எல்லாம் விட்டுவிட்டு அளவுக்கு அதிகமான போதையில் இன்னொரு பெண்ணை தரக்குறைவாக பேசியது, இவ்வாறான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த வேளையில குறிப்பிட்ட நிர்வாகம் அல்லது வந்து குறிப்பிட்ட ஹோட்டலின் நிர்வாகம் அவர்களை தடுத்து நிறுத்திருக்க வேண்டும் அல்லது அவர்களை வெளியே அனுப்பியிருக்க வேண்டும். அதாவது பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் வெளியில பார்த்துக் கொள்ளுங்கள், நிர்வாகத்து அதாவது ஹோட்டலுக்குள்ள வந்து நீங்கள் சம்பந்தமாக அல்லது இந்த உணவகத்துக்குள்ள நீங்கள் இது சம்பந்தமாக இது கதைப்பதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லி அவர்களை வெளியேற்றியிருக்க வேண்டும். ஆனால் அங்கு நின்ற ஊழியர்களை பார்க்கின்ற பொழுது இவை எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட செயலாகவே காணிக்கப்படுகிறது அப்படின்றதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. என்று சொன்னால் குறிப்பிட்ட ஹோட்டலின் நிர்வாகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே இந்த பிரச்சனையை தலையிட வேண்டும். தலையிடவும் இல்லை, போலீசாரை கால் பண்ணவும் இல்லை, போலீசாரை அழைக்கவும் இல்லை, அல்லது வந்து அங்கே சண்டை பிடிக்க வந்தவர்களிடம் வந்து எந்த விதமான கருத்துக்களோ அல்லது வந்து அவர்களை பிடித்து வெளியில் அனுப்புவது சம்பந்தமாக எந்த விதமான செய்கைகளையும் வந்து குறிப்பிட்ட ஹோட்டலின் நிர்வாகம், அதாவது உணவகத்தினுடைய நிர்வாகம் வந்து செய்யவில்லை அப்படின்ற பட்சத்தில் இவ்வாறான விஷயங்கள் இப்பொழுது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்களிடையே வந்து பல்வேறுபட்ட கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொரு இடத்துல வந்து ஒரு சமூக வலையொலி நண்பரிடம் வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து செஞ்சது தவறா அல்லது நான் இதை அந்த சட்டத்தின்படி பார்த்துருக்கலாமா, நான் ஒரு வைத்தியனாக இது செய்த தவறாக இருக்கிறதா? அதே மாதிரி சகோதரி கௌசல்யா சொல்லியிருந்தாங்களாம், குறிப்பிட்ட அந்த சகோதரனிடம் போய் மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லி வைத்தியசாலை போவோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் திருப்பி குறிப்பிட்ட வைத்தியசாலை போகின்ற பொழுது அங்கே இன்னொரு பிரச்சனை புதிதாக வரும் அப்படின்னு சொல்லி அதனால் அதை போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். அதனைத் தொடர்ந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகநூலில் வந்து ஒரு பகிர்வு ஒன்றை போட்டிருக்கார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தனக்கு பின்னாலே ஒருவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அதனை வந்து பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லியும், தான் செய்த விஷயங்களுக்கு வந்து தான் ஒரு வைத்தியனாக தான் கவலைப்படுவதாகவும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கோழையாய் வாழ்வதை விட மானத்தோடு இறந்து போய்விட வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அதாவது வந்து நான் வந்து இதுவரை காலமும் யாரோடும் எந்த விதமான வம்புக்கும் சண்டைக்கும் நான் போனதில்லை, துஷனை கண்டா தூர விலகு, என்னுடைய தன்னுடைய தந்தையாரினுடைய வளர்ப்புக்கேற்ப நான் வளர்ந்திருக்கிறேன். ஆனால் தனக்கு வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு துன்பியல் சம்பவமாக இருப்பதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பதை விட ஒரு வைத்தியனாக மனதுக்குள்ள வந்து ஒரு கவலையை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி, காயங்களுக்கு மருந்துகிற கைகளால ஒரு காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவல்தினம் செய்கின்ற பொழுது பொறுமையுடன் ஒரு தடவை செத்து போய் விடுகிறது அப்படி என்ற ஆழமான வரிகளுடன் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய முகநூலில் ஒரு பகிர்வு ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வைத்தியனாக அவர் தன்னுடைய கைகளால் வந்து ஒரு காயத்துக்கு மருந்திடுகின்ற பொழுது அந்த கைகள் வந்து காயத்தை ஏற்படுத்தி விட்ட என்கின்ற வலி அப்படின்றது வந்து யாருமே வந்து பொது வழியில மன்னிப்பு கேட்க மாட்டார். இந்த அளவுக்கும் குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மீது ஒருவர் வன்மத்தை கக்க வருகின்ற பொழுது அல்லது வந்து அவரை தாக்க வருகின்ற பொழுதும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அதையும் தாண்டி மற்றவனுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்துக்காகவே இவ்வாறான கருத்துக்களை தன்னுடைய சமூகத்தில் பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி என்னுடைய பார்வையில் பார்த்து கொண்டு மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.